நம பார்வதீபதயே.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. அனைவருக்கும் வணக்கம். bakthi மற்றும் இறை சிந்தனைகளை தொடர்ந்து வழங்கி வரும் டெம்பிள் darshan யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நம் Kanchi Mahan பகுதியில் Maha Periyava மயிலை கற்பகாம்பாளுக்கு காசு மாலை தருவிச்சு தந்ததை நம்ம பார்க்குறோம். Maha Periyava ஒரு முடிவு எடுத்தார் அப்படின்னா, அதாவது மகா பெரியவானுடைய சுபாவமே எந்த செயலாக இருந்தாலும் அது ஆன்மீக காரியமாக தான் இருக்கும். அந்த ஆன்மீக காரியத்தை நடத்தி காட்டணும் அப்படின்னு விரும்பினார் அப்படின்னா அவர் அதற்காகவே பக்தர்களை தேர்ந்தெடுத்து பண்ணுவார். அந்த பக்தருக்கும் அந்த கைங்கரியத்துக்கும் சம்மந்தமே இருக்காது. சம்மந்தமே இருக்காது அப்படிங்கிறது என்ன விதத்தில் அப்படின்னா, அவர்னால் அது பண்ணவே முடியாது. அப்படி ஒரு சாத்தியப்படாத விஷயமாகவே இருக்கும். அவருக்கே அது ஆச்சரியமாக இருக்கும், நான் இதை போய் பண்ண போகிறேன்னா அப்படின்னு. ஆனால் அதை பெரியவா நடத்தி தருவா. அதுதான் பெரியவா தன்னுடைய பக்தர்களை அவங்களுக்கு பயன்படுற மாதிரி, அவங்களுடைய கர்மவினை போக்குற மாதிரியான கைங்கரியங்களை அவங்கள செய்ய வைக்கிறதுல Maha Periyava வல்லவர். கற்பகாம்பாள் கோவிலில் தினமும் லலிதா சகஸ்ரநாமமும் சௌந்தரிய லகரியும் வாசித்து bakthi சிரத்தையாக தினமும் கோயிலுக்கு வர முத்துலட்சுமி பாட்டின்னு ஒருத்தி இருந்தா. அந்த பாட்டி நாள் தவறாமல் கோவிலுக்கு வந்து அம்பாளை தரிசனம் பண்ணி அம்பாள் மேலே பாராயணமெல்லாம் பண்ணி அவ்வளோ சிரத்தையாக பண்ணிட்டு இருந்தா. ஒரு நாள் அந்த முத்துலட்சுமி பாட்டி தூங்கும்போது மயிலை கற்பகாம்பாள் கனவுல வந்தா. பக்கத்தில் பெரியவாளும் இருந்தா. அந்த டைமில் கற்பகாம்பாள் தங்க காசு மாலை தரித்து காட்சியளிச்சா. இந்த முத்துலட்சுமி பாட்டிக்கு ஒரு ஆச்சரியம். தினமும் நாம் கற்பகாம்பாளை பார்க்குறோம், ஆனால் இந்த காசு மாலை கிடையாது. கனவுல தரிசனம் தந்த கற்பகாம்பாளுக்கு காசு மாலை இருந்தது. அதை ஆச்சரியமாக பார்த்துட்டே, எப்படி அம்மா உனக்கு இந்த காசு மாலை வந்தது, பெரியவா பண்ணி போட்டாளா அப்படின்னு பெரியவா பக்கத்தில் இருந்ததுனால பெரியவாளை பெருமைப்படுத்துகிற மாதிரி பெரியவாள் தான் பண்ணியிருப்பா அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் இந்த அம்மா கனவுல இதை கேட்குறாங்க.
கற்பகாம்பாள் ஒரு புன் சிரிப்போட ஒரு மலர்ந்த முகத்தோட இந்த அம்மாவுக்கு காட்சி தராங்க. பெரியவா அதற்கு பதில் சொல்கிறார். நான் தான் காமாட்சிக்கு பண்ணி போட்டேனே, கற்பகாம்பாளுக்கு நீ பண்ணு, அவ ரொம்ப பிரியப்படுவா அப்படின்னு ரொம்ப சர்வசாதாரணமாக சொல்லிடுறார். இதை கேட்டதும் இந்த அம்மாவுக்கு தூக்கம் கலைஞ்சு போச்சு. கனவுலேருந்து எழுந்துட்டாங்க. ஏன் அப்படின்னா, ஒரு சாதாரண ஒரு மணிமாலை கூட வாங்க காசு இல்லாத ஒரு பரம ஏழை தான் இந்த முத்துலட்சுமி பாட்டி. இந்த பாட்டி எப்படி தங்க காசு மாலை பண்ணி போட முடியும்? அதை பெரியவா வாயால் கேட்டதும் இந்த அம்மாவுக்கு ஆச்சரியம், அதிர்ச்சி, தூக்கத்திலிருந்து விழித்தெழுந்தாச்சு. அடுத்த நாள் கற்பகாம்பாள் கோவிலுக்கு போகிறாங்க. லலிதா சகஸ்ரநாமமும் சௌந்தரிய லகரியும் வாசிக்கிறாங்க. கூட இருந்த பெண்மணிகள்கிட்ட இந்த சம்பவத்தை பற்றி, இந்த கனவை பற்றி அவங்க சொல்கிறாங்க. கற்பகாம்பாள் காட்சி தந்தாங்க, கழுத்தில் வந்து தங்க காசு மாலை போட்டிருந்தாங்க, பெரியவா பக்கத்தில் இருந்தார். நான் கேட்டதுக்கு பெரியவா வந்து நீ பண்ணி போடு அப்படின்னு சொன்னார் அப்படின்னு அப்படியே அந்த கனவுல வந்ததை அவ்வளோ அழகாக அவங்க அந்த பெண்மணிகள்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. இப்போது நாம் வந்து ஏதாவது ஒரு விஷயமா, அதாவது பெரியவா கனவுல தோன்றி ஏதாவது ஒரு சொன்னாலா நம்ம வந்து பெரியவா சார்ந்தவங்கள்ட்ட நாம் இந்த கனவை சொல்லி ஒரு தெளிவு பெறுவோம். ஆனால் அந்த காலத்தில் முத்துலட்சுமி பாட்டிக்கு ஒரு அருமையான வாய்ப்பு இருந்தது. பெரியவா கனவுல வந்தார், இதை சொல்லிட்டார். யார்கிட்ட போயிட்டு இதை கேட்குறது, இதில் என்ன விஷயம் இருக்குது, அல்லது இதை நான் தான் பண்ணி போடணும்னா நான் பண்ணி போடணும்னா எப்படி பண்ணி போடணும் அப்படிங்கிற விஷயத்தை கேட்கணும் இல்லையா? அதுக்கு பெரியவாவே இருந்தார். அந்த பெண்மணிகள்லாம் சொன்னாங்க, நீ ஒன்றும் கவலைப்படாத, இந்த கனவை பற்றி நேராக kanchipuram போய் பெரியவாகிட்டே சொல்லுவோம், பெரியவா அதுக்கு விளக்கம் சொல்லுவார் அப்படின்னாங்க. சிம்பிளான ஒரு பதில் தான். அடுத்த நாள் இந்த பக்தர்கள் எல்லாம் அந்த முத்துலட்சுமி பாட்டியோட Maha Periyava தரிசனம் பண்ணுறதுக்காக kanchipuram வராங்க. வந்து பெரியவா கிட்ட முத்துலட்சுமி பாட்டி அந்த கனவை அவ்வளோ அழகாக விவரிச்சாங்க. பெரியவா கீழே குனிஞ்சபடியே அமைதியாக அதை கேட்டுட்டு இருந்தார். எல்லாரும் ஆச்சரியமாக பெரியவா என்ன சொல்ல போகிறார் அப்படின்னு பார்த்துட்டே இருந்தாங்க. இந்த அம்மா அந்த கனவு விஷயத்தை சொல்லி முடித்த உடனே பெரியவா அந்த முத்துலட்சுமி பாட்டியோட முகத்தை பார்த்து, காசு மாலை கேட்டிருக்கா கற்பகாம்பாள், எப்படி பண்ணி போட போகிற? எப்படி பண்ணாலும் 1000 காசு வைக்கணும். அம்பாளோட நாமத்தை 1000 நாமம் இருக்குது. அது ஒவ்வொரு நாமமும் ஒவ்வொரு காசில் பொறிக்கணும். ஒரு காசுக்கு அரை கிராம்னு வச்சுக்கிட்டா கூட 1000 காசுக்கு 500 கிராம். எப்படி பண்ணி போட போகிற அப்படின்னு எல்லார மாதிரியும் ஒரு வாஞ்சியோட ஒரு எதிர்பார்ப்போட கேட்குற மாதிரி பெரியவா கேட்டார். எதுவுமே தெரியாத மாதிரி. இந்த அம்மாவுக்கு ஒன்றுமே புரியல. நீங்கள் தான் இதுக்கு விளக்கம் சொல்லணும் பெரியவா, நான் என்ன பண்ண முடியும், நான் ஏழையாச்சு, என்னால் ஒரு காசு கூட வாங்கிறதுக்கு வழி இல்லாமல் இருக்கேன், நான் எப்படி 1000 காசு வச்ச தங்க காசு மாலையை நான் போட முடியும் அப்படின்னு அந்த அம்மா கண்களில் நீர் மல்க அழுகிறா. பெரியவா கொஞ்ச நேரம் அந்த அம்மாவே பார்க்குறார். அப்புறம் சுற்றியும் இருக்கிற பெண்களை பார்க்குறார். அதில் ஒரு பெண்மணி தன்னுடைய வளையல்களை கழட்டி அந்த அம்மாட்ட கொடுக்குறாங்க. அந்த கூட்டத்தில் RS Manohar அப்படிங்கிற ஒரு நாடக நடிகர் அப்போதைய காலகட்டத்தில் பிரபலமாக இருந்தார். பிற்காலத்தில் திரைப்படத்திலையும் பிரபலமான நடிகராக இருந்தார். வில்லனாலாம் ஆக்ட் பண்ணியிருப்பார், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவர் பெரியவாளுடைய பரம பக்தர். அவர் இந்த தங்க காசு மாலைக்கு ஆகிற செலவை நானும் பங்கு கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளவு வாஞ்சியோடு சொன்னார். அவர் கூட இருந்த உம்மிடி பங்காரு கண்ணன் அப்படிங்கிறவரும் இந்த கைங்கரியத்தில் நானும் பங்கு கொள்கிறேன் அப்படின்னு சொன்னார். இப்படி நிறைய பேர் கற்பகாம்பாளுக்கு காசு மாலை செய்கிறதுக்கு தங்கத்தை அள்ளி கொடுத்தாங்க. ஆனால் பெரியவா எண்ணி இருந்தது கரெக்டாக 500 கிராம் தான். அந்த 500 கிராமுக்கு போதுமான தங்கம் வந்த உடனே அதுக்கப்புறம் யாருமே ஒரு கிராம் தங்கம் கூட அதிகமாக தரல. அது அப்படியே காசு மாலையாக மாறிச்சு. காசு மாலை தயாரான உடனே மயிலையில் உள்ள பக்தர்கள் எல்லாம் முத்துலட்சுமி அம்மையோடு சேர்ந்து Maha Periyava கிட்ட வந்து ஒரு தட்டில் பழம், பூ, மஞ்சள் பூ எல்லாம் வச்சு அந்த காசு மாலையும் வச்சு பெரியவா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கினாங்க. பெரியவாவும் ஆசீர்வாதம் பண்ணார். பெரியவா கரெக்டாக ஆசீர்வாதம் பண்ணுற அந்த தருணத்தில் ஒரு சின்ன குழந்தை, 3 வயசு பெண் குழந்தை ஓடி வந்து பெரியவா கிட்ட நின்னுது. பெரியவா அந்த தட்டில் இருந்த ஒரு பழத்தை எடுத்து, மாம்பழம் எடுத்து அந்த குழந்தைகிட்ட தந்தார். அந்த குழந்தை அதை வாங்கிட்டு அப்படியே ஓடி போயிடுச்சு. அதுக்கப்புறம் திரும்பி பார்த்தா அந்த குழந்தையை காணோம். இவங்களுக்கு எல்லாம் ஆச்சரியம். ஆனால் வந்தது கற்பகாம்பாள் அப்படிங்கிற அந்த உணர்வு இருந்தது, சந்தோஷமாக இருந்தது. மிகுந்த சந்தோஷத்தோட திரும்பி மயிலாப்பூர் வந்தாங்க. கற்பகாம்பாள் கோவிலில் கற்பகாம்பாளுக்கு அந்த காசு மாலையை ஒரு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சாத்துனாங்க.
அன்னைக்கு காசு மாலை சாத்திட்டு பெரிய பூஜையெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறப்ப ஒரு பசுமாடு எல்லாத்தையும் விளக்கி கர்ப்பகிரகத்துக்கு முன்னாடி வந்து நின்றுது. கற்பகாம்பாளை அவ்வளவு ஆர்வமாக ஆனந்தமாக ஆழ்ந்து பார்த்துச்சு. ஒரு அரை மணி நேரம் அப்படியே நின்றுது. எல்லாருக்கும் ஒரு ஆச்சரியம். அந்த பசுமாடை யாரும் விரட்டலை. கொஞ்ச நேரம் பார்த்துட்டு அதுவாக கிளம்பி போயிடுது. இதெல்லாம் மகா பெரியவானுடைய திருவிளையாடல் அப்படிங்கிறத நான் சொல்லி தான் உங்களுக்கு தெரியணுமா என்ன? பெரியவா ஒரு கைங்கரியம் பண்ணணும்னு ஆசைப்பட்டா அந்த கைங்கரியத்துக்காக ஒருத்தரை தேர்ந்தெடுத்து பண்ணுவார். அந்த தேர்ந்தெடுக்கப்படுறவருக்கு அந்த கைங்கரியம் செய்யறதுக்கான சூழலே இருக்காது. ஆனால் அதுக்கான முழு விஷயத்தையும் பெரியவாவே எடுத்து பண்ணுவார். இது பெரியவா பக்தர்களுக்கு நிறைய தருணங்களில் ஈஸியாக நடந்தேறி இருக்கும், நிறைய அனுபவிச்சிருப்பாங்க. இது மாதிரியான மகா பெரியவானுடைய அனுபவ அனுக்கிரக சம்பவங்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னு ஆசைப்பட்டா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி பார்க்கலாம். bakthi மற்றும் இறை சிந்தனைகளை தொடர்ந்து அனுபவிக்க டெம்பிள் darshan சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.